Noorul Hidaya Arabic academy வீட்டிலிருந்தே மார்க்கத்தை படிக்க அரிய வாய்ப்பு. பெண்களுக்கான ஒரு வருட முஅல்லிமா கோர்ஸ், ஆண்களுக்கான ஆறு மாத தர்பியா கோர்ஸ் மற்றும் குரான் ஓத தெரியாதவர்களுக்கு தஜ்வீது முறைப்படி குரான் ஓத சொல்லித்தரப்படும். மேலும் தகவலுக்கு கீழுள்ள எண்ணை அணுகவும்.
خطبنا رسول الله صلى الله عليه وسلم في آخر يوم من شعبان. ஷஅபானுடைய கடைசி நாட்களிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அவர்கள் குத்பா நிகழ்த்தினார்கள். அய்யுஹன்னாஸ் கத் அல்லல்லக்கும் ஷஹ்ருன் அலீம், மகத்தான ஒரு மாதம் உங்களை முன்னோக்கி வருகிறது. உலமாக்கள் இருக்கிறாங்க, நீங்க கேட்டு பாருங்க. அரபியிலே உயர்வை சொல்வதற்கு மேன்மையானது, உயர்வானது, கண்ணியமானது, அந்தஸ்து மிக்கது, மேலானதுன்னு சொல்றதுக்கு ஒவ்வொரு மொழியிலையும் ஒரு வார்த்தை இருக்குது. அரபியிலே அதீம் என்ற வார்த்தைக்கு நிகராக வேறொரு வார்த்தையே கிடையாது. உயர்வானது, மேன்மையானது, கண்ணியமானது, அந்தஸ்து மிக்கது என்று உயர்வை சொல்வதற்கு என்னென்ன வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்தப்படுமோ அந்த எல்லா வார்த்தைகளிலும் ஆக சிறந்த வார்த்தை அதீம் என்ற வார்த்தை. அதனால்தான் அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணத்தை பற்றி சொல்லும் பொழுது இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், நாயகமே தாங்கள் அதீமான குணத்தில் இருக்கிறீர்கள் என்று சொன்னார். குணங்கள்ல பல வகை இருக்குது. ஹசன், கரீம், அலீம் என்று இருக்கிறது. அலீம் என்பது எல்லாவற்றையும் விட உயர்ந்தது. அதனால்தான் அல்லாஹு தஆலா நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர் குணங்களை சொல்லும் பொழுது இன்னக லஅலா ஹுலுகின் அதீம் என்று சொன்னார். அந்த அதீம் என்பது உயர்வை சொல்வதற்காக, மேன்மையை சொல்வதற்காக பயன்படுத்தும் வார்த்தைகளில் ஆக சிறந்தது. அந்த வார்த்தையை ரமலானுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்துகிறார். ஐயுஹன்னாஸ், மக்களே, கத அலல்லக்கும் ஷஹ்ருன் அதீம், அதீமான ஒரு மாதம், மேன்மையான ஒரு மாதம், கண்ணியமான ஒரு மாதம், உயர்வான ஒரு மாதம், ஆக சிறந்த ஒரு மாதம் உங்களுக்கு எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்று அந்த மாதத்தினுடைய உயர்வை சொல்வதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதீம் என்ற அந்த சொல்லை பயன்படுத்தினார்கள் என்று பார்க்கிறோம். அருமையானவர்களே, புனிதமான ரமலானுடைய மாதத்தை யார் பாக்கியமாக கழித்தார்களோ நினைத்து அவர்கள் பாக்கியமானவர்கள். யார் ரமலானை அலட்சியமாக மற்ற மாதங்களைப் போல் ஆக்கி கொண்டார்களோ சந்தேகமில்லாமல் அவர்கள் நஷ்டவாளர்கள். ரொம்ப பெரிய தத்துவங்களை எல்லாம் அதற்கு சொல்ல வேண்டியதில்லை. நாம் அறிந்த, அடிக்கடி கேள்விப்பட்ட ரமலானுடைய நாட்களிலே நமக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மெம்பர் படியில் ஏறினார்கள், ஆமீன் என்று சொன்னார்கள். இரண்டாவது படியில் காலடி எடுத்து வச்சார்கள், ஆமீன் என்று சொன்னார்கள். மூன்றாவது படியில் காலடி எடுத்து வைக்கிறார்கள், ஆமீன் என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி நடைமுறையிலே இப்படி ஆமீன் என்று சொல்லக்கூடிய பழக்கம் இல்லை.
புனிதமான ஜும்ஆவுடைய நாளில் ஹுத்பாவிற்காக அவர்கள் ஏறுகின்ற அந்த நேரத்தில், எவ்வளவு முக்கியமான நேரம் அந்த நேரம், அந்த நேரத்தில் ஆமீன் என்ற ஒரு வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, காரணம் என்னவென்று சஹாபிகள் கேட்க அல்லாஹ்வுடைய ரசூல் விளக்கம் சொன்னார். மூன்று சமயத்திலே நான் ஆமீன் என்று சொன்னேன், அதிலே ஒன்றை காரணம் சொன்னார்கள். ஹதரத் சையதுனா ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். யார் ஜிப்ரைல்? சாதாரணமானவர்கள் அல்ல, எண்ணிக்கையில் அடங்காத மலக்குமார்களின் தலைவர் மலக்குல் அம்லாக் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யார் ரமலானுடைய மாதத்தை பெற்றுக்கொண்டு அந்த ரமலானை தன்னுடைய வாழ்க்கையில் மன்னிப்பிற்காக பயன்படுத்தவில்லையோ, அந்த ரமலானை அலட்சியப்படுத்தி விட்டாரோ அவருக்கு நாசம் ஏற்படட்டும் என்று அவர்கள் சொல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் என்று சொல்லியிருக்கிறார். கொஞ்சம் நம்ம யோசிக்கணும், இந்த ஒரு விஷயம் போதும். ரமலானை பற்றி அதை நாம் கண்ணியப்படுத்த வேண்டியதனுடைய அவசியத்தை பற்றி விளங்குவதற்கு இந்த ஒரு செய்தி போதும். பெருமக்களே, ரமலான் சாதாரணமானதல்ல. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஒரு ரமலான் கொடுக்கப்படுவது என்பது சாதாரணமானதல்ல. ஒரு இரவு கிடைத்தால் போதும், ஒரு லைலத்துல் கத்ர் இரவு கிடைத்தால் போதும், ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. ஆயிரம் மாதங்கள்னா கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு வருஷங்களுக்கும் அதிகம். நம்முடைய வாழ்நாள எண்பத்தி மூணு வருஷம் கிடையாது, அப்படித்தானுங்க? நம்ம வாழ்நாள எண்பத்தி மூணு வருஷம் கிடையாது. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அமாரு உம்மத்தி மா பைன சித்தீன வ சபஈன், என்னுடைய உம்மத்துமார்களில் பெரும்பாலான அவருடைய வயது அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியில் தான், அதை கடப்பவர்கள் குறைவுன்னு சொன்னாங்க. அதனாலதான் தமிழகத்திலே பிரபலமான அபுசூத் அசத்திட்ட கேட்டாங்களாம், உங்களுக்கு வயசு எத்தனைன்னு கேட்டாங்களாம். உங்களுக்கு வயசு எத்தனைன்னு அசத்திட்ட கேட்டாங்களாம். அசத்துக்கு அந்த நேரத்துல எழுபத்தி ரெண்டு வயசாச்சு. அசத் சொன்னாங்களா, லாபத்துல தான் ஓடிக்கிட்டு இருக்குதுன்னாங்களாம், லாபத்துல தான் ஓடிக்கிட்டு இருக்குதுன்னாங்களாம். அப்ப என்னுடைய உம்மத்துமார்களில் பெரும்பாலானவர்களுடைய வயது அறுபதற்கும் எழுபதற்கும் மத்தியிலன்னு சொன்னாங்க. அதை கடப்பவர்கள் குறைவுன்னு சொன்னாங்க. பெரும்பாலும் இப்படிப்பட்ட நிலைன்னு சொன்னா ஒரு லைலத்துல் கத்ர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கிடைத்த ரெண்டு ரக்காத்து தொழுது விட்டால் எண்பத்தி மூணு வருஷங்களையும் கடந்த ஒரு இபாதத்தினுடைய நன்மை அவருக்கு கொடுக்கப்படுகிறது. ஒரு பத்து லைலத்துல் கத்ர் கிடைச்சிருச்சுன்னு வைங்க, எட்நூத்தி முப்பது வருஷம். இன்ஷா அல்லாஹ் நம்ம சிகாம்பூட்ல அது தொடர்பாக தராவீக அடுத்தடுத்த நாட்கள் இருக்குது. ஏன் அல்லாஹு தாலா இந்த உம்மத்துக்கு மாத்திரம் இப்படிப்பட்ட விசேஷத்தை கொடுத்தான், மற்ற உம்மத்துக்கெல்லாம் அல்லாஹ் கொடுக்கலையே, நமக்கு மாத்திரம் ஏன் கொடுத்தான்? மற்ற உம்மத்துல அல்லாட்ட கேட்க மாட்டாங்களா? யா அல்லாஹ், நீ அந்த உம்மத்துக்கு மாத்திரம் நீ இப்படி கொடுத்திருக்கிறியே, ஒரு இரவுல தொழுதா எண்பத்தி மூணு வருஷத்துக்கு மேல கொடுத்திருக்கிற, எங்களுக்கு தரலையேன்னு கேட்டா அஹக்கமுல் ஹாக்கிமீனான் அல்லாஹ் என்ன பதில் சொல்வான் அந்த நேரத்துல? அந்த விளக்கத்தை அங்கதான் சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். என்ன சரின்னு சொல்லிட்டா இன்ஷா அல்லாஹ் அந்த விளக்கத்தை அங்கதான் சொல்லணும். ஆனா விளங்கிக்கிறேன் அந்த விஷயத்தை. பெருமக்களே, அது சாதாரண விஷயம் அல்ல. சும்மா உங்களுக்கு ஆர்வத்துக்காக மாத்திரம் சொல்றேன்னு நினைக்காதீங்க, நாம விளங்க வேண்டிய விஷயம் அந்த விஷயங்கள் எல்லாம். அதனால அவ்வளவு பாக்கியங்கள் நிறைந்த ரமதானுடைய மாதத்தை யார் பயன்படுத்தவில்லையோ நஷ்டவாளர்கள், சந்தேகம் இல்லை.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கெட்ட துஆவுக்கு ஆளாகி விடுவார்கள். அதனால் அதுல ரொம்ப கவனமா இருக்கணும்.
நூருல் ஹிதாயா அரபிக் அகாடமி வீட்டிலிருந்தே மார்க்கத்தை படிக்க அரிய வாய்ப்பு. பெண்களுக்கான ஒரு வருட முஅல்லிமா கோர்ஸ், ஆண்களுக்கான ஆறு மாத தர்பியா கோர்ஸ் மற்றும் குரான் ஓத தெரியாதவர்களுக்கு தஜ்வீது முறைப்படி குரான் ஓத சொல்லித்தரப்படும். மேலும் தகவலுக்கு கீழுள்ள எண்ணை அணுகவும்.